Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். ஏசாயா 1:25 வசனம். நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிற காரியம் என்ன? மகனே மகளே, உன் பாவத்தை உன்னை விட்டு நீக்க போகிறேன்ப்பான்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறாருங்க. அது எப்படி தெரியுங்களா? இப்போ உங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, இப்போ நீங்கள் ஃபீவரில் இருக்கீங்க. நீங்கள் முதல்ல என்ன பண்ணுவீங்க? டாக்டர் கிட்ட போவீங்க. டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டர் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுப்பார். இதை நீங்கள் சாப்பிட்டுங்கப்பா, உங்கள் வியாதி உங்களை விட்டு போகும் டாக்டர் சொல்லுவார். அதே போல தாங்க ஏசப்பா நம்ம கிட்ட சொல்கிறாரு, மகனே மகளே, நீங்கள் என்ன பண்ணுங்க, டெய்லியும் பைபிள் படிங்க, டெய்லியும் ப்ரேயர் பண்ணுங்க. இந்த வசனத்தின்படி நீங்கள் கீழ்ப்படிந்து வாழும்போது நீங்கள் பாவத்தை மேற்கொள்ளலாம்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாருங்க. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீங்க. குமாரன் எப்படிப்பா விடுதலையாக்குவாரு? நம்ம குமாரனே தேடாம குமாரன் நம்மளை விடுதலையாக்குவாரா? அப்போ குமாரனை தேடணும்னா நம்ம டெய்லியும் பைபிள் படிக்கணும். என்னை தேடினால் கண்டடைவீர்கள். எது மூலியமா? வசனத்தின் மூலியமா. அப்போ வசனத்தை படிங்க, ப்ரேயர் பண்ணணும். அதிகாலையிலேருந்து ஜெபிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எங்க பைபிள் படிக்கிறதே கஷ்டமா இருக்கு, ஜெபம் பண்றது அதோட ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா? ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன் பாவம் உன்னை விட்டு நீங்கணும்னு நீ ஆசைப்படுறியா? நீ அதுக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீ நான் சொல்ற விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணு மகனே மகளே, நிச்சயமா உன் பாவத்தை உன்னை விட்டு நான் இன்னைக்கு நீக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல ஆவிக்குரிய வசனத்தை நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.